Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY 50 and SENSEX அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி NIFTY 50 SENSEX எப்படி முடிஞ்சுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன், மார்க்கெட்டில் 26,000 நேற்றே சொன்னேன், 26,000 ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இன்னமும் இருக்குது. ஏன்னா கால் ரைட்டர்ஸில் அதில் அதிகமாக இருக்காங்க. நேற்று வந்த கேண்டில் வந்து 26,000 உடைச்ச மாதிரிலாம் இல்லை, அது மேலே போய் நின்று இருக்குது. அதுவும் கேண்டில் வந்து ஸ்ட்ராங்கான கேண்டில் இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் எக்ஸாக்டாக. அது ஏன்னா நமக்கு பார்த்தாவே தெரியுது, ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டில் அங்கே வரவே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் அதை தொட்டுட்டு இறங்க தான் செஞ்சுருக்கு. அது டைம் முடிகிற நேரத்தில் அது மேலே நமக்கு காட்டுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இன்றைக்கி NIFTY 50 ஒரு கேப் அப் ஒரு 3 பாயிண்ட்டு தான் வந்து நினைக்கிறேன். ஸ்பாட்டு ஜஸ்ட்டு ஒரு 3 பாயிண்ட்டு தான் வந்துட்டு ஓப்பன் ஆன உடனேயே அங்கேருந்து இறங்குச்சிங்க. ஏன்னா அது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட் 26,000. நான் நேற்று அதனால தான் அதை கம்பல்சரி சொன்னேன். இது 26,000க்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் ஸ்டில் இன்னமும் 26,000 வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம் இதுதான். இதை வச்சு தான் நான் சொன்னேன். பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு 9.15 கேண்டிலு 25,925 வரையும் வந்தான். அந்த ஒரே ஒரு கேண்டில் 9.15லேருந்து 9:30 15 மினிட்ஸ் கேண்டில். அதுக்கடுத்த கேண்டில் பியரிஷ், அதுக்கடுத்த கேண்டிலும் பியரிஷ். கரெக்டாக நம்ம சொன்ன அந்த சப்போர்ட், ஃபஸ்ட்டு சப்போர்ட் சொல்லியிருந்தோம்ல 25,902, அந்த 25,900 அதை தான் வந்து அவன் சப்போர்ட்டாக எடுத்தான். எத்தனை மணிக்கு எடுத்தான்னா 10 மணிக்கே எடுத்தான். 10 மணிக்கே நம்ம ஒரு கால் ஆப்ஷனை இந்த மணியில் எடுத்திருந்தால் ஷியோராக எடுத்துருக்கலாம். 25,850 எடுத்திருந்தால் அந்த இடத்துல நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே கிடச்சிது. அப்படி நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தால் கூட ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக ட்ரிகர் ஆகிருக்காது. அவன் கீழே எது வரையும் வந்தான்னா 25,878 வரையும் வந்தான். அங்கேருந்து ஒரு 20 பாயிண்ட்டு இண்டெக்ஸ் வந்து ஒரு 20-30 பாயிண்ட் இறங்குச்சுன்னா அப்போது ஸ்பாட்டில் நம்ம ப்ரீமியம் வந்து எப்படியும் ஒரு 12-13 பாயிண்ட் இறங்கியிருக்கும். ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஸோ அங்கேருந்து 10:45க்கு அது மேலே போச்சு, புல்லிஷாக ஃபார்ம் ஆச்சு. 10:45லேருந்து 25,600 கிட்டேயே போனான். 16 பாயிண்ட்டு தான் கம்மி, அது வரையும் போனான். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பியர் கேண்டில் ஸ்டார்ட் ஆச்சு. அது வந்து 25,920 வரையும் வந்தான். அகைன் ஒரு புல்லிஷ் ஸ்டார்ட் ஆச்சு. நான் இந்த கரெக்டாக இந்த டைம் இங்கே வந்து 2 மணிக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லியிருந்தேன், டேய் 26,000 கால் ரைட்டர்ஸ் அகைன் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, கோடி கணக்கில் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, கண்டிப்பாக ஒரு புட் ஆப்ஷனை கன்சிடர் பண்ணலான்னு நான் கரெக்டாக ஒரு 2 மணிக்கு தான் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன். 2 நான் சொல்லும் போது மணி 2 கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் 2:15லேருந்து சல்லுன்னு இறங்கிட்டான். 25,876 வரையும் வந்து மார்க்கெட் வந்து 103 பாயிண்டில் மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த 26,000 கால் ரைட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க, கோடி கணக்கில் 6 கோடி 7 கோடின்னு போய்கிட்டே இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக மார்க்கெட் கீழே தான் வரும். ஸோ இன்றைக்கி வேறு வீக்லி எக்ஸ்பைரின்றதுனால எல்லாருமே ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி 103 பாயிண்ட்டை மார்க்கெட்டை இறக்கி விட்டுச்சு இந்த NIFTY 50யில். நான் எங்கே இன்றைக்கி ட்ரேட் எடுத்தேன்னா, நான் சொன்ன கரெக்டாக அந்த 2 மணிக்கு சொன்னேன்ல, அந்த கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்காங்க, மார்க்கெட் வந்து 25,996 எக்ஸாக்டாக அவன் போனது 2 மணிக்கு. நான் கரெக்டாக அங்கே தான் போட்டேன். 25,996 இருக்கும்போது நான் வந்து 26,050 இந்த மணியில் போட்டேன். நல்ல ப்ராஃபிட் இன்றைக்கி 3,500 ரூபாய் கிட்ட ப்ராஃபிட். அவ்வளோதான். அதாவது நமக்கு இங்கே கண்கூடாக தெரியுது. என்ன ஒன்று, காலையிலிருந்து நம்ம வெயிட் பண்ணியிருக்கணும். 9:15லேருந்து 2 மணி வரையும் வெயிட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ப்ராஃபிட்டை நம்மளால் பிடிச்சிருக்க முடியும். ஏன்னா மார்க்கெட்டோட டோட்டல் வே வந்து நமக்கு அந்த நேரத்துக்கு ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா 26,000 இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது கால் ரைட்டர்ஸ். ஸோ மார்க்கெட் கீழே தான் வரப்போகுது அப்படின்றது கண்கூடாவே தெரியுது. இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி வேணும் பார்த்தாவே தெரியுது. கால் ஆப்ஷனில் அந்த ஓப்பன் செயினில் போய் பார்த்தீங்கன்னா 26,000 வந்து எவ்வளோ இருந்தாங்க கால் ரைட்டர்ஸ், எவ்வளோ இருந்தாங்கன்னா, ஓ இப்போ எல்லாம் முடிஞ்சிட்ருக்கோம், கம்மியாகிட்ருக்கோம். ஏன்னா எல்லாம் சேல் பண்ணிகிட்ருப்பாங்கல்ல. அதனால் நான் பார்க்கும்போது 6 கோடிக்கு மேலே இருந்தது. ஸோ அதனால் மார்க்கெட் இறங்குச்சு. எனக்கு இன்றைக்கி ஒரு ட்ரேடு 3,500 ரூபா. ஓகே, இது முடிஞ்சு போச்சு. நமக்கு நம்ம NIFTY 50 நம்ம சப்போர்ட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தால் கூட கண்டிப்பாக ஹிட் ஆகிருக்காது. ஏன்னா நம்ம எப்போவுமே நான் சொல்கிற அந்த என்ன சொல்லுவேன், 10 பாயிண்ட்டு கம்மியாக தான் போடணும்னு சொல்லுவேன். அவன் 25,900 வரும்போது 25,800 850 இந்த மணியை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அது எவ்வளோ ப்ரீமியம் இருக்கோ அதில் 10 பாயிண்ட்டு 15 பாயிண்ட்டு, அதாவது ஸ்டாப் லாஸாக போடக்கூடிய பாயிண்ட்டை நம்ம கம்மியாக போடுவோம் அங்கேயே. அது கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் லாஸ் அதுக்கும் கீழே ஒரு 15-20 பாயிண்ட் போட்டால் 45 பாயிண்ட்டு கிட்ட அவன் இறங்குனா தான் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும். இந்த லாஜிக் உங்களுக்கு புரிஞ்சுதா?
போடும் போதே ஒரு 10-15 பாயிண்ட் கம்மியாக தான் போடணும். நம்ம எடுக்க போகும்போது ட்ரேடிங் எடுக்க போகிற ப்ரீமியத்திலிருந்து கம்மியாக தான் போடணும் கால் ஆப்ஷனை பை பண்ணும் போது. ஏன்னா அது ஃபர்தராக கீழே இறங்கிட்டே இருந்ததுன்னு வச்சுங்க, ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக ஹிட் ஆகிடும். நீங்கள் அப்போ இருக்கிற டைமில் இருக்கிற ப்ரீமியமில் போட்டால். அதுக்காக தான் அந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு 10 பாயிண்ட் 15 பாயிண்ட் கம்மியாக போடுங்கன்னு அடிக்கடிக்கு சொல்கிறது. இந்த ஒரு ரீசனுக்கு தான் நான் ஏன் சொல்கிறேன்னு இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இது NIFTY 50ல் இந்த சப்போர்ட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி 100% ஆப்பர்ச்சுனிட்டி வந்து 2 மணிக்கு ரெசிஸ்டண்ட்டில் கொடுத்தது. அது ஈஸியாக எல்லாருமே எடுத்துருக்கலாம். அதுக்கு ஒரு எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே தேவையே இருந்திருக்காது. போனோமா 26,000 கிட்ட இருக்கா, 26,050 இல்லை 26,100 இந்த மணியை போயிட்டு நம்ம எடுத்துருக்க வேண்டியது தான். எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக சூப்பரான ப்ராஃபிட் கிடச்சிருக்கும், ஈஸியாக கிடச்சிருக்குங்க. இன்றைக்கி NIFTY 50 பொறுத்தவரையும் 2 மணிக்கு மேலே வந்த கேண்டிலை நம்ம கன்சிடர் பண்ணியிருந்தால் ஈஸியான ப்ராஃபிட், கஷ்டமே கிடையாது. அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா அவன் நம்ம சப்போர்ட்டை தான் எடுத்தான். எத்தனை மணிக்கு? 10 மணிக்கு எடுத்தான். மறுபடியும் 10:30க்கு அதே சப்போர்ட்டை எடுத்துகிட்டு நம்ம ரெசிஸ்டண்ட் 84,918க்கே போனான். இதில் சரியான ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம். ஏன்னா நான் சென்செக்ஸ் நான் இன்றைக்கி ஆடலை, ஏன்னா எக்ஸ்பைரின்றதுனால NIFTY 50ல் அதுவும் 2 மணிக்கு தான் ஆடினேன். அதில் நமக்கு ப்ராஃபிட்டு. இவன் பாருங்கள் 15 மினிட்ஸ் கேண்டிலில் நான் சொன்ன அந்த சப்போர்ட்டை எக்ஸாக்டாக எடுத்திருக்கான். 84,574 எடுத்துகிட்டு 84,918 வரையும் போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் அதே 84,574 சப்போர்ட்டை வந்து டச் பண்ணியிருக்கு 3:30 மணிக்கு. ஸோ இதுலேயும் நம்ம சென்செக்ஸில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு, சப்போர்ட்லேயும் கொடுத்துருக்கு, ரெசிஸ்டன்ட்லேயும் கொடுத்துருக்கு. யூஸ் பண்ணி நீங்கள் யாராவது ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க. அப்போது என்ன மாதிரி நீங்கள் மனநிலைமையில் இருக்கீங்கன்றது நீங்கள் போடுற அந்த ப்ராஃபிட்லேயே நான் புரிஞ்சுப்பேன். ப்ராஃபிட்டோட அந்த வேல்யூவேஷனை பொறுத்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் ப்ராஃபிட் போடுங்க, இல்லை லாஸ் ஏதாவது ஆகியிருந்தால் நீங்கள் லாஸ் எப்படி எங்கே என்னன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஏதாவது அதை எப்படி சமாளிக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான NIFTY 50 and Sensex அதுக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் ஒரே ப்ளீடிங்க.
ரத்த கலரில் இருக்குது. நேற்று Dow Jones, S&P 500, Nasdaq composites எல்லாமே அவன் ஒரு ஒன்று டவ் வந்து ஒரு 30, டவ் 30 வந்து ஒரு 1.25% இறங்குனா, S&P 500 1% இறங்குனா, நாஸ்டாக் கம்போசிட்டு அவனும் ஒரு 1% கிட்ட இறங்குனான். இப்போ நடக்கிற FTSE மைனஸில் முடிஞ்சிருக்கு, 112 பாயிண்ட்டு. CSE 40 அதுவும் 100 பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டேக்ஸு 300 பாயிண்ட்டு கிட்ட மைனஸில் இருக்குது. நிக்கி இவன் ஏறினாலும் 3-4% ஏறுறான், இறங்குனாலும் 3-4% இறங்குறான். இன்றைக்கி 3.25% கிட்ட இறங்கியிருக்கான். ஆங்ஸங்கு 1.75% இறங்கியிருக்கு. ஷாங்காய் கம்போசிட்டு 1% கிட்ட இறங்கியிருக்கு. நம்ம NSE Nifty 103, நம்ம BSE Sensex அது எவ்வளோ 277 பாயிண்ட் இறங்கியிருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒருத்தன் கூட புல்லிஷே கிடையாது, எல்லாமே பேரிஷ் தான். STIயும் பேரிஷ் தான். காஸ்பியும் மைனஸில் தான் முடிஞ்சிருக்கு, 135 பாயிண்ட்டு. இன்றைக்கி ஒரே ஒருத்தன் க்ரீன்னா அந்த US dollar index மட்டும் க்ரீனில் முடிஞ்சிருக்கு. கோல்டு அடிச்சு தலையில் கவுந்துட்டானுங்க. 4000 கூட இல்லை, $3997 கீழே வந்துட்டு இப்போ 4040 ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வர் வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த இப்போ இருக்கிற இந்த வேர்ல்டு மார்க்கெட்டோட அனலைஸ் டைமிங் வந்து 5 மணி ஆக போகுது. நம்ம US tau future எப்படி ஒர்க் ஆகுதுன்னா 216 பாயிண்ட் மைனஸில் ஒர்க் ஆகுது, ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாஸ்டாக் ஃபியூச்சர் அது எதில் ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னா, ஒரு நிமிஷம் லோடு ஆகிட்டே இருக்குது, என்னன்னே தெரில. அது 100 பாயிண்டில் டவுனில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ மார்க்கெட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை யூஎஸ் மார்க்கெட்டில், அதனால தான் எல்லாமே இறங்கிக்கிட்டு இருக்கு. எல்லாமே இந்த பாண்ட் ஈல்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா பெரிய பெரிய அங்கே யூஎஸில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய பபுள்ஸ் இருக்குது, அதாவது ஹையர் வேல்யூவேஷனில் இருக்குது இண்டெக்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்டர்ஸ் வந்து மார்க்கெட்டை செல் ஆஃப் தான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட நியூஸு அமெரிக்கா மார்க்கெட்டில் நெகட்டிவாக இருக்கிறதுனால தான் மார்க்கெட்டு இந்த அளவுக்கு இறங்கி முடிஞ்சிருக்கு. நான் நேற்றே சொன்னேன், நேற்று என்ன சொன்னேன், நாளைக்கு யூஎஸ் மார்க்கெட்லாம் எப்படி ட்ரேட் ஆகும்னு பார்த்தா அது கண்டிப்பாக கீழே தாங்க வரும். ஏன்னா சார்ட்டை பார்த்தா அது கீழே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா RSI 50க்கு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னு நேற்று தான் சொன்னேன். யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் டவுனில் தான் ஓப்பன் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு. அதில் என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னா, நான் சொன்ன அந்த ரேஞ்சஸ் கீழே வரையும் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகிருக்கு. அதுதான் அதில் இருக்கிற பியூட்டி.
எது வரையும் வந்திருக்கான்னா 46,450 வரையும் வந்துட்டு, சாரி 30 வரையும் வந்திருக்கான். 46,530 அங்கேருந்து ஒரு 120 பாயிண்ட்டு அப்படியே மேலே போய் முடிஞ்சிருக்கான். பட் நான் சொன்ன அந்த பியர் ட்ரெண்டுக்குள்ளே யூஎஸ் மார்க்கெட் வந்துடுச்சு. இதுக்கு இது ஃபர்தராக கீழே இறங்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா RSI 14ல் 43ல் இருக்குது. அந்த EMA 20 cross ஓவர்லேயும் அவன் கீழே தான் வந்துட்டான். ஸோ எல்லா சிம்டமும் எல்லா சார்ட்டரும் எல்லா டெக்னிக்கலும் சார்ட்டோட கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னும் என்ன சொல்லுதுன்னா யூஎஸ் மார்க்கெட் ஃபர்தராக இன்னும் கீழே இறங்கும் அப்படின்றத தான் சொல்லுது. நான் ஆல்ரெடி சொன்னேன், 45,200 வரையும் மார்க்கெட் வர்றதுக்கு வாய்ப்பு யூஎஸ் மார்க்கெட்டுக்கு இருக்குது அப்படின்னு. இது ஒரே நாள்லலாம் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குவான். அதே மாதிரி நம்ம நாஸ்டாக் கம்போசிட் அவனும் பியர் ட்ரெண்டில் தாங்க இருக்கான். அவனும் 43 தான் இருக்கான் RSI one day கேண்டிலில். So market US market அவனுங்க இனி இந்த வாரம் ஃபுல்லாக டவுன் ட்ரெண்டில் தான் இருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. நான் சொல்கிற மாதிரி தான் நடக்கணுன்ட்டுலாம் இல்லை. நான் இதில் என் கண்ணால் பார்க்குற விஷயத்த இண்டிகேட்டர்ஸை வச்சு கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னை வச்சு நான் சொல்கிறேன். இது எப்படி நாளைக்கு ப்ளஸில் கூட மாறலாம். ஆனால் எனக்கு தோன்றது என்னென்னா மார்க்கெட் கீழே வரும் அகைன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது யூஎஸ் மார்க்கெட். சரி, நம்ம நாளைக்கு கதைக்கு வருவோம். NIFTY 50க்கு நாளைக்கு NIFTY 50 ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் அப்படி கிடைக்குதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு ஒரு நிமிஷம், ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 25,804 இல்லைனா 25,800. இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தது 25,715 தான் அடுத்த சப்போர்ட்டு. அதையும் கட் பண்ணி கீழே வந்தான்னா அதுக்கு இருக்கிற அடுத்த சப்போர்ட் வந்து 25,646. இந்த மூணு சப்போர்ட்டு தாங்க நாளைக்கு NIFTY 50க்கு ஒர்க் அவுட் ஆகும். எது எது? 25,800லேருந்து 804 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் 25,715, அதுக்கப்புறம் 25,640. இந்த லெவல்ஸ் வந்து நாளைக்கு NIFTY 50க்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஒருவேளை லிட்டில் பிட் கேப் அப் கிடைக்கிது NIFTY 50க்கு, நீ எனக்கு என்னவோ கேப் அப்லாம் கிடைக்க மாதிரி தோணலை, ஒருவேளை கிடைக்கிது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இன்றைக்கி வந்து அந்த 26,009, அதுதான் அந்த 26,000 சைக்காலஜி. அதை நான் நேற்று சொன்ன மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன், அதை உடைக்கிறது கஷ்டம்.
ஆனால் இப்போ வீக்லி எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு. இனிமேல் நாளைக்கு எப்படி பில்டப் ஆகுதோ அதை பொறுத்து தான் இந்த 26,000 வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமா இருக்காதா அப்படின்றது தெரியும். 26,000த்தையும் உடச்சி மேலே போச்சுன்னா ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணது அந்த 26,111, அதுக்கப்புறம் இருக்கிறது 26,179. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான். அதாவது ஃபஸ்ட்டு இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு 95% உடைக்கிறது கஷ்டம். அதுக்கப்புறம் இருக்கிற 26,111 அந்த ரெசிஸ்டண்ட்டு 200% டிஃபிகல்ட் உடைக்கிறது. அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா அதோட ஆல் டைம் ஹை தான். ஆனால் ஒரு சின்ன ரெசிஸ்டண்ட் அங்கே இருக்குது 26,179. அதெல்லாம் ஹூ அப்படின்னு ஊதிட்டு போயிடும் NIFTY 50. So இதுதான் நாளைக்கு NIFTY 50க்கான support and resistant level. Sensex பக்கம் வருவோம். சென்செக்ஸில் பார்த்தோம்னா ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா நாளைக்கு சென்செக்ஸுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 84,263, அதையும் உடைச்சிதுன்னா 83,928. அதுக்கும் கீழே மார்க்கெட் போச்சுன்னா அதுக்கு இருக்கிற கடைசியான சப்போர்ட்டு 83,470. இந்த மூணு சப்போர்ட்டு நாளைக்கு சென்செக்ஸுக்கு இன்ட்ராடே லெவல் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஒருவேளை ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைக்குது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு 84,940, இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிறது 85,190, அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு 85,415. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான் நாளைக்கு சென்செக்ஸுக்கு ஆக்ட் ஆகும். சென்செக்ஸ் வந்து வியாழக்கிழமை எக்ஸ்பைரி, ஸோ நாளைக்கு வெனஸ்டே வேறு. ஸோ இவன் கொஞ்சம் ஆட்டம் ஹெவியாக இருக்கும். இதில் பார்த்தீங்களா ஒரு பியூட்டி, எல்லா எக்ஸ்பைரி டைம்லேயும் மார்க்கெட் இறங்க தான் செய்யுது. நான் நேற்று அதை கூட சொன்னேன், நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி மார்க்கெட்டு 26,000 ஸ்ட்ராங்காக ரெசிஸ்டண்ட் இருக்குது, அவன் இறங்கி தான் முடியுமோ அப்படின்னு தான் நான் ஒரு பேச்சு சொல்லியிருந்தேன். இறங்கி தான் முடிஞ்சிடுச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸில் இருக்கக்கூடிய நாளைக்கான இன்ட்ராடே லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது நான் இதே தான் அகைன் அண்ட் அகைன் சொல்கிறேன், இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மணி தான் நமக்கான ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரே ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்கிறது. மற்றபடி ஏடிஎம், ஓடிஎம் இதெல்லாம் வந்து அப்படியே ஓரங்கட்டி வச்சுருங்க. அதிலலாம் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியாது.
இந்த தீட்டா, காமா, டெல்டா, வேகா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்கள், அதால் தான் ப்ரீமியம்லாம் இன்க்ரீஸ் ஆகுது டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ரொம்ப குழப்பமான ஒரு இது. ஆனால் நான் அதை கண்டிப்பாக ஒரு ஆடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். நமக்கு இந்த மணி நான் சொல்கிறேன்ல, இந்த மணியெல்லாம் எதை பேஸ் பண்ணி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா இந்த டெல்டாவை பேஸ் பண்ணி தான் ஒர்க் அவுட் ஆகுது. டெல்டா, காமா, அதாவது ஆப்ஷன் பையருக்கு தீட்டா வந்து எதிரி, ஆனால் செல்லருக்கு வந்து ஆப்ஷன் செல்லருக்கு நண்பன். அதே மாதிரி ஆப்ஷன் செல்லருக்கு காமா வந்து எதிரி, ஆப்ஷன் பையருக்கு அது ஃப்ரெண்டு. இதை பற்றி ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். இதை பேஸ் பண்ணி இந்த தீட்டா, டெல்டா, காமா, வேகா இதை பேஸ் பண்ணி தாங்க நம்ம ப்ரீமியம் ஏறுறது இறங்குறது. அவுட் ஆஃப் the மணியில் ப்ரீமியம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும், அட் the மணியில் எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இந்த மணியில் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த தீட்டா, காமா, டெல்டா, வேகாவை பற்றி அதில் வர அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லும் போது உங்களுக்கு கட் அண்ட் கரெக்டாக புரியும். நான் ஏன் இவன் எப்போ பாரு இந்த மணியை வாங்கு வாங்குன்னு சொல்கிறான்றது அந்த டெல்டாவை பற்றி நான் சொல்ல வரும்போது உங்களுக்கு புரியும். அது வரையும் நான் சொல்கிற மாதிரி இந்த மணியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி யாரெல்லாம் ப்ராஃபிட் பண்ணீங்களோ ஒரு யூடியூப்பில் ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் ரெகுலராக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். 2-3 பேர் போடுறாங்க, சில பேர் வாட்ஸ்அப்பில் சொல்கிறாங்க. நீங்களும் அப்படியே வாங்க, ஜோதியில் ஐக்கியம் ஆகிடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது சும்மாவே நம்ம இருக்கிறத விட ஏதாவது ஒரு சின்ன ப்ராஃபிட் பண்ணுவோம். சின்ன சின்னதாக பண்ண ஆரம்பித்து ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2000, 1500, 1000 அப்படின்ற ரேஞ்சுக்கு போகலாம். நம்ம ஏம் வந்து இப்போ பெருசாக எடுக்கவே கூடாது. ஃப்ரெஷர்ஸாக நம்ம உள்ளே வரோன்னா ப்ராஃபிட்ன்ற அந்த ஜோன் உள்ளே தான் இருக்கணும். அது 200 ரூபாவோ 300 ரூபாவோ 500 ரூபாவோ 2000 ரூபாவோ, ஆனால் ப்ராஃபிட்ன்ற ஜோனுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் வந்து பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். மார்க்கெட்டு 9:15லேருந்து 3:30 வரையும் நம்ம சேர் சிஸ்டத்துக்கு முன்னாடியே குத்த வச்சுன்னு உக்காந்து இருக்கும்போது என்னடா இவ்வளோ நேரம் உக்காந்து ஒரு ப்ராஃபிட்டும் பண்ண முடியல, லாஸ் தான் பண்ணுறோம் அப்படின்ற அந்த டீமோட்டிவேஷன் நம்ம மனசுலேருந்து டோட்டலாக போயிடும். ஸோ முடிஞ்சது ஒரு பச்சை கலரில் ஏதாவது ஒரு ப்ராஃபிட் எடுத்துருங்க, அதுதான் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வெனஸ்டேயில் இன்ட்ராடே லெவலில் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் நம்ம ப்ராப்பராக கன்சிடர் பண்ணுவோம். இந்த மணியை எடுப்போம், ப்ராஃபிட்டாக பிடிப்போம். நன்றி, வணக்கம்.